இன்றைய தினம் மோடி அவர்களின் வெற்றியை உறுதி செய்த தினம் வந்து
நரேந்திர மோடி ஐயா இட்டு நாங்கள் மிக மகிழ்வடைவதோடு அண்ணாமலை அவர்களோடும்
விவேகானந்தருக்கு அடுத்ததாக வந்திருக்கிறார் நரேந்திர மோடி.
மூன்றாவது முறையாக பாரத பிரத பிரதமராக வெற்றி பெற்றிருக்கின்றார்.
Bharat Prime Minister, we are very proud.
வணக்கம் உறவுகளே, மேலும் ஒரு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் Jkr Abi. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து அதாவது வந்து ஜூன் நான்காம் தேதி இந்தியாவினுடைய தேர்தல் நடைபெற்று வாக்குகள் அறிவிக்கின்ற தினம். அதாவது இந்தியாவில் பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இன்றைய தினம் மோடி அவர்களின் வெற்றியை உறுதி செய்த தினம் வந்து மோடி அவர்கள் வந்து இந்த வெற்றியை கொண்டாடும் யாழ்ப்பாணத்தில் வந்து மோடியினுடைய இந்த பிரதமரான வெற்றி யாழ்ப்பாணத்தில் கொண்டாடினமாம். இனிப்புகள் கொடுக்கப்பட்டு தேங்காய்கள் உடைக்கப்பட்டு மற்றும் வெடிகள் எல்லாம் கொடுத்து கொண்டாடணும் என்று சொல்லியிருந்தோம். நாங்கள் அதை கொண்டாட தான் பார்க்க போகிறோம். அதுவும் யாழ்ப்பாணத்தில் கொண்டாடினோம் வந்து நாங்கள் பார்த்து என்ன நடக்குன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தரத்துக்கு தாங்க சப்ஸ்கிரைப் செய்து அதில் பெல் காணத்தை காண நண்பர்த்த பேருங்கள். வாங்க நண்பர் காணக்குள்ளே போகலாம்.
திருச்சிற்றம்பலம் இடரினும்
தளரினும் உனதொரு நோய் தரினும் தொழுதெழுவேன் அமிழ்தோடு கலந்த நஞ்சை இடரினில் சூழ்க மேன்மைகொள் சைவ நீதி.
எனதொரு நோய் தொடரினும் மூனகடல் தொழுதெழுவே கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் பாரத பிரதமருடைய தேர்தல் முடிவுகளை இட்டு இலங்கை வாழ் இந்துக்களாகிய நாம் இன்று இந்த பைரவ பெருமானுடைய ஆலயத்திலே அவருக்கு ஆசி வேண்டியும் அவரை வாழ்த்தும் முகமாகவும் சிதறு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி இந்த இடத்திலே வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த ஏற்பாட்டினை இலங்கை சிவசேனை ஆகிய நாமும் உருத்திர சேனை ஆகிய நாங்களும் இணைந்து இந்த நிகழ்வினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் பாரத பிரதமர் திரு கௌரவத்துக்குரிய நரேந்திர மோடி ஐயா மிக பெரும்பான்மையான ஆசனங்களோடு தொகுதிகளோடு வெற்றியீட்டியிருக்கின்றார். அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று தேர்தல் தொகுதிகளிலே ஏறக்குறைய முன்னூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளிலே அமோக வெற்றியை ஈட்டியிருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும், அதாவது நான்காவது தடவையாகவும் பாரதத்தினுடைய பிரதமராக வந்திருப்பது இலங்கை வாழ் இந்துக்களுக்கு மட்டுமன்றி உலகெங்கும் பரந்து வாழுகின்ற சைவர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. மிகவும் ஆளுமைமிக்க ஒரு பாரத பிரதமரை நாங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய ஆளுமை பாரதத்தில் மட்டுமல்ல உலக நாடுகளெங்கும் வியாபித்திருக்கின்றன. இந்து மதத்தை, இந்து தத்துவத்தினை உலகெங்கும் எடுத்துச் செல்லுகின்ற அரும்பெரும் பணியையும் அவர் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திலே இருந்து செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சுவாமி விவேகானந்தருக்கு பிறகு உலகளாவிய ரீதியிலே எங்களுடைய மதத்தை, இந்துத்துவத்தை எடுத்துச் செல்வதில் அவர் மிகவும் வெற்றி ஈட்டியிருக்கின்றார். நல்லொரு உதாரணம், அரபு நாடுகளிலே ஒன்றான துபாயிலே ஒரு இந்து ஆலயத்தை அமைத்திருக்கின்றார். அங்குள்ள மன்னருடன் இணைந்து, அவருடைய அனுமதியோடு இணைந்து அந்த ஆலயத்தை அமைத்திருக்கின்றார். அந்த ஆலயம் மிகவும் ஒரு உலகத்திலே பிரபல்யமான ஒரு ஆலயமாக, சிவாலயமாக காணப்படுகின்றது. இவ்வாறு உலகெங்கும் பரந்து வாழுகின்ற இந்துக்களுக்கும் ஏனைய உலக மக்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, உதாரண புருஷனாக எங்களுடைய மோடி ஐயா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை நாங்கள் அவருடைய வெற்றியை இட்டு நாங்கள் மிக மகிழ்வடைவதோடு அவருக்கு தலைவணங்கி எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன், மிகவும் முக்கியமான ஒரு விடயம், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெற்ற தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அடிப்படையாக அமைந்த அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பாரத பிரதமர் அவர்கள் தங்களுடைய காலத்திலே பூரணமாக இந்த மண்ணிலே, இந்த நாட்டிலே, இந்த சிவபூமியாக இலங்கை திருநாட்டிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதைத்தான் இங்குள்ள எல்லா மக்களும், இங்குள்ள தமிழ் இஸ்லாமிய எல்லா மக்களும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் அவருடைய பிரதியாக இங்கே வருகை தந்திருந்த திரு அண்ணாமலை அவர்களோடும் இந்த கோரிக்கையை முன்வைத்து கதைத்திருந்திருக்கிறோம். அவர் நிச்சயமாக அந்த பதிமூன்றாவது திருத்தத்தை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்தி தருவார் என்று சொல்லியிருக்கின்றார். அதுக்கு மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பு எங்கள் பாரத பிரதமருக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே நாங்கள் முழு நம்பிக்கையோடு முழு முழு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே காத்திருக்கின்றோம். பாரத பிரதமர் எங்களுக்கு இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தருவார், தர வேண்டும் என்ற நம்பிக்கை கோரிக்கையை முன்வைத்து எங்களுடைய இந்த வாழ்த்து செய்தியினை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். ஓம் நம சிவாய. நான் உலக சைவ திருச்சபையினுடைய ஸ்தாபகரும் தலைவருமாக இங்கே இந்த நிகழ்ச்சியிலே சிவசேனையுடன் சேர்ந்து நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். மோடி ஐயா மீண்டும் பிரதமராக வருவதற்கு வந்ததற்கு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய சமயத்தை நிலைநாட்டுவதற்கு எங்களுடைய அன்பர் சுரீதி சொன்னது போல விவேகானந்தருக்கு அடுத்ததாக வந்திருக்கிறார் நரேந்திர மோடி. அவர் நரேந்திரன், இவர் நரேந்திர மோடி. இவர் அந்த வகையிலே எங்களுடைய சமயத்தை மேன்மைப்படுத்துவது மட்டுமல்ல, இந்த இலங்கை திருநாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக அவர் எண்பத்தி ஏழிலே கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றுவார் என்ற உண்மையான நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த வேண்டுகோளை நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு விடுகின்றோம். So we are very welcome. You are back to again to the um, Bharat uh, Prime Minister. We are very proud. We are very humble for you, and we are very proud and we are very thankful, and uh, we are very much uh, embracing, and uh, uh, we, we will expect our Sri Lanka also will be uh, um, very good country through your service. So we will hope it, and uh, we are very prou- proud and uh, wishes and um, a blessing to you. The God, uh, Lord Shiva will bless, bless you forever. Om Namah Shivaya.
வணக்கம். இன்றைய தினம் இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரத பிரதமராக வெற்றி பெற்றிருக்கின்றார். அந்த வெற்றியை கொண்டாடும் வகையிலே நாங்கள் மருவம்பலம் சச்சிதானந்த ஐயா தலைமையிலே சிவசேனா அமைப்பு தொண்டர்களாகிய நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பைரவர் ஆலயத்திலே அவருடைய வெற்றியை கொண்டாடுவதோடு ஒரு பூசை வழிபாட்டையும் நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். வட இலங்கை சைவர்களாகிய நாங்கள் பாரத பிரதமரையும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமும் மீண்டும் இந்தியாவிலே பதவியேற்றத்தை இட்டு சிவசேன தொண்டர்கள் நாங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு சைவர்கள் நாங்கள் அவருடைய வரவையும் வெற்றியையும் கொண்டாடுகிறோம். அதே போன்று இலங்கையிலே வடகிழக்கிலே தமிழர்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு விடிவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்திருக்கின்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவினுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே வடகிழக்கு தமிழர் தாயகத்திலே எங்களுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும், எங்களுடைய வடகிழக்கு சிவபூமியாக மாற்றப்பட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கையை பாரத பிரதமர் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இலங்கை சைவர்களாக சிவசேன தொண்டர்களாக வேண்டுவதோடு, அதே போன்று இலங்கையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை இலங்கை அரசாங்கமும் சரி, இலங்கை கடற்றொழில் அமைச்சும் சரி பாராமுகமாக தொடர்ந்து எங்களை அழித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடி அவர்கள் இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கும் ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டு இலங்கை இந்திய கடற்பரப்பை கடல் சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்க வேண்டும் என்றும், அதே போன்று பாரத பிரதமர் அவர்கள் பதவியேற்றதும் இலங்கைக்கு வருகை தர வேண்டும் என்றும், குறிப்பாக வடகிழக்கு தமிழர் தாயகத்துக்கு வருகை தந்து தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு எடுக்கின்ற முயற்சியை மேற்கொண்டு எடுக்க வேண்டும் என்றும் அவருடைய வருகையை வட இலங்கை சைவர்களாக சிவத்தொண்டர்களாக மருவம்பலம் சச்சி.
ஆ.